லா இலாஹா இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர், லா இலாஹா இல்லல்லாஹு வஹதஹு லா ஷரீக லஹு, லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷையின் கதீர், லா இலாஹா இல்லல்லாஹு வலா ஹவுல வலா குவத்த இல்ல பில்லா என்ற ஐந்து கலிமாக்களை கொண்டு யார் துஆ செய்கின்றார்களோ அவர் கேட்டதை நிச்சயமாக அல்லாஹ் அவருக்கு கொடுப்பான் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூற தான் கேட்டதாக ஹஸ்ரத் முஆவியா இப்னு அபு சுபியான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்திருக்கின்றார்கள். இன்னும் யா ஜல் ஜலாலி வல் இக்ராம் என்ற வார்த்தையின் மூலம் துஆவில் பிடிவாதமாக கேளுங்கள், அந்த வார்த்தையை அதிகம் அதிகமாக சொல்லுங்கள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். சூரத்துல் பக்ராவுடைய ஆரம்ப வசனத்தையும் ஆல இம்ரானுடைய ஆரம்ப வசனத்திலும் இஸ்முல் ஆலம் இருக்கிறது. இந்த துஆக்களை ஓதி, ஆயத்துக்களை ஓதி துஆ செய்து பயனடையுங்கள். இதை பற்றி விபரமாக பெரிய பயான் இருக்கிறது, பார்த்து பலனடையுங்கள், மற்றவர்களுக்கும் பகிருங்கள். லைக் செய்து உங்களுடைய கருத்துக்களை கீழே தெரிவியுங்கள். அஸ்ஸலாம்.